நம்ம முருகப்பெருமானோட திருமணத்திற்காக நம்ம வள்ளி தேவியை பயமுறுத்தி முருகப்பெருமானையும் வள்ளியையும் இணைய வச்சவர் தான் நம்ம விநாயக பெருமான். சோ விநாயகரோட சப்போர்ட் இல்லாம எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நம்ம விநாயக பெருமானை நம்மளோட சிந்தையில நிப்பாட்டி நம்ம முருகப்பெருமானோட தோற்றம், அருள்பாலிக்கும் தன்மை, ஆணவத்தை அடக்கிய தன்மை, இது எல்லாமே நம்ம கந்தபுராணம் என்ன தலைப்புல வந்து பார்க்க போறோம். இதுல சிவபெருமானோட பத்து புராணத்துல சிவனோட அம்சமான முருகப்பெருமானின் பெருமைகளை சொல்றதுதான் நம்ம ஸ்கந்த புராணம். காஞ்சியில ஒரு சின்ன கோவிலோட பூசாரியா இருந்தவர் தான் கச்சியப்ப சிவாச்சாரியார். காஞ்சிபுரம் கந்தகோட்டத்துல பூசாரியான இருந்த இவரை முருகப்பெருமானே ஆட்கொண்டு, உனக்கு தான் வடமொழியும் தெரியும்ல, நீ ஸ்கந்த புராணத்தை தமிழ்ல நூலா எழுது அப்படின்னு சொல்லிட்டு கனவுலேயே அவருக்கு வந்து ஆணையிட்டு இருக்காரு. இதை கேட்ட கச்சியப்ப சிவாச்சாரியார், எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, இது வரைக்கும் நான் எந்த நூலுமே எழுதியதில்ல, என்னால எப்படி நூல் எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீ ஆரம்பிச்சு எழுது, நான் உன்னுள்ள இருந்து இயக்குறேன், தவறு இருந்தால் நான் அதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானே சொல்லியிருக்காரு. அடியெடுத்து கொடு முருகா, அடுத்து நான் எழுதுறேன் அப்படின்னு நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார் சொன்னாரு. திகட சக்கர செம்முகம் என்று ஆரம்பித்து எழுது என்று நம்மளோட முருகப்பெருமானே ஆணையிட்டாராம். அடுத்த நாளே முருகப்பெருமானோட ஆலய பணிகள் எல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு ஒரு தாள் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. எழுதி பிரகாரத்துக்குள்ளேயே வச்சுட்டு வந்துட்டாராம். மறுநாள் காலையில கோவில திறந்து பார்க்கும்போது அவர் எழுதி வச்சதுல சில வார்த்தைகள் திருத்தி சில வார்த்தைகள் சேர்த்து எழுதப்பட்டிருந்துச்சாம். இதே மாதிரி தினம் தினம் கச்சியப்பர் எழுதி வச்சதை நம்ம முருகப்பெருமான் இரவில் திருத்தி வச்சிருவாரு. எனவே கந்தபுராணம் முருகப்பெருமானோட ஆணையின்படி எழுதப்பட்டு அவரால் கருத்துக்கள் புகுத்தப்பட்டு அவைகள் திருத்தப்பட்டு நமக்கு தரப்பட்டுள்ள அற்புதமான பொக்கிஷம். அதாவது இதோட ஆசிரியர் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். கந்தபுராணம் இருக்கும் இடத்துல முருகப்பெருமானோட அருள் பொங்கி கிடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கந்தபுராணத்தை அருட்சுவையோடு நம்மளோட Maayoal மருதாணி மூலமா சுவைக்க ஆரம்பிக்கலாம்.